அகிலம் போற்றும் ஆண்டவனே, அடியேன் பணிகிறேன் உம் பாதம். அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கம். கடவுள் கொடுத்த அன்பு, அமைதி, சொந்தம், பந்தம், பட்டம், பதவி, பணம், அப்பப்பா சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனையும் இழந்து அப்பாவியான இளைஞனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? லூக்கா 15ஆம் அதிகாரம் 11 முதல் 32 வரையுள்ள இறைவார்த்தைகளை காணாமற் போன மகன் என்னும் தலைப்பிலே ஒரு சிறுகதையாக கூறலாம் என்று நினைக்கிறேன். அதோ அங்கே ஏதோ விழா நடக்கிறது போல் இருக்கிறதே, அலங்காரம், ஆரவாரம், ஓஹோ என்ன விழா தெரியுமா? கூறுகிறேன் கேளுங்கள். அதோ அந்த சிங்கார சீமானுக்கு 2 பிள்ளைகள். பால் சாதம், பஞ்சுமத்தை, பட்டாடை, வேறென்ன வேண்டும் அவர்களுக்கு? ஆனந்தமாக வாழ்ந்தார்களாம் அன்று. ஒரு நாள் இளைய மகனோ தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றான். பிள்ளை எதை கேட்டாலும் வாங்கி தந்த தந்தைக்கோ, என்ன சொத்தா, யாரை கேட்கிறாய் சொத்து, எதற்கு கேட்கிறாய் சொத்து என்று கேள்வியும் கேட்க தெரியவில்லை. சொத்தும் இல்லை, சொந்தம் வேண்டாம், போ வெளியே போ என்று மறுத்து சொல்லவும் மனமில்லை. சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார். சில நாட்களிலேயே இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலை நாட்டிற்கு சென்றான். வாழ்க்கையோ தவறி தாறுமாறானது. நண்பர்கள் பட்டாளம் பறந்தோடியது. ஆண்டாண்டாக அனுபவிக்க வேண்டிய சொத்தும் அற்பமாய் போனது. அப்படி இருக்க என்ன நடந்தது தெரியுமா? அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. பசி வாட்டி வதக்கியது. தாய் சொல் கேட்காத வௌவால் தலைகீழ் வால் மேலாய் தொங்கும் என்பது போல மாறியது அவர் நிலைமை. ஒரு வாய் சாப்பாட்டிற்கோ வழி இல்லை. ஒருவரிடம் வேலை கேட்கச் சென்றார். அவரோ பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். பசியை தாங்க முடியவில்லை அவனால். பன்றிகள் உணவை கொஞ்சம் சாப்பிடலாம் என்று அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு பதுங்கி பதுங்கி உணவை எடுத்தார். தூரத்தில் பார்த்து கொண்டிருந்த பன்றியின் உரிமையாளர் ஓடி வந்து, பன்றிகளின் உணவை நீ சாப்பிடுகிறாயா, போடா வெளியே போ என்று கழுத்தை பிடித்து வெளியே துரத்தினார். அவன் பசி இன்னும் அதிகமானது. அப்பா அப்பா, பசி பசி என்று பசியால் வாடினான். அப்பொழுது அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலி ஆட்களுக்கு தேவைக்கு மிகுதியாய் உணவிருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கு உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று எண்ணினான். மட்டுமல்ல, காலம் தாழ்த்தாமல் உடனே புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தான். தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பது போல தொலைவில் வந்து கொண்டிருந்த போதே, அப்பப்பா, பன்றிக்குழியின் நாற்றம்! அவருடைய தந்தை எதையும் பொருட்படுத்தவில்லை. தன் மகனை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் கட்டித் தழுவி முத்தமிட்டான். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கு உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன்
என்று சொல்ல, அவருடைய தந்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை இவனுக்கு உடுத்துங்கள், கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள், கொழுத்த கன்றை அடியுங்கள், நாம் விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்று மகிழ்ச்சியோடு கூறினான். விருந்தும் கொண்டாடத் துவங்கினான். மூத்த மகனோ வயலில் சென்று திரும்பி வந்து கொண்டிருந்தான். ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியரிடம், இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியரோ, உம் தம்பி நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வாமகனே என்று கெஞ்சி கேட்டார். அதற்கு அவன், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகிறேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஓர் ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்ட இந்த மகன் திரும்பி வந்தவுடன் இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றான். தந்தையோ, மகனே, நீ எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்பொழுது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்று சொல்லி அவனை புரிய வைத்தான். ஆமன்பானவர்களே, தந்தை எத்தனை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். லூக்கா 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே கூறப்படுகிறது, மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனமாறிய ஒரு பாவியை குறித்த விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என்று. இந்த காணாமற் போன மகனைப் போல நாமும் நம் பாவங்களிலிருந்து திரும்பி வருவோம். நம் விண்ணகத்தந்தை நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். எனக்கு மிகவும் பிடித்த இந்த கதை உங்களுக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். போன்ற திருவிவிலிய சிறுகதைகள், ஆதாமும் ஏவாளும், காயினும் ஆபேலும், ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடல், சாலமோன் அரசனின் ஞானமிகு தீர்ப்பு ஆகியவை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற கதைகளோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.